இன்றைக்கி நம்ம சேனலில் நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் அதுக்கு கருவாடு நூறு எடுத்திருக்கேன். நெத்திலி மீன் கருவாடு அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருந்தேன், அது கரைச்சி வச்சுருக்கேன். ஐம்பது மொச்சை ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் பூண்டையும் கொஞ்சம் நச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு காய் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகாத்தூள், மல்லித்தூள், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானோன்னே ரெண்டு ஸ்பூன் ஆயில் விடுறேன். ஆயில் நல்லா சூடானோன்னே தாளிப்புக்கு என்னென்ன போடலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கிறேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரியும் போது பயங்கர வாசனையாக இருக்கும், குழம்பும் நல்லா மணக்குங்க. இந்த மாதிரி தாளிச்சா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போடுறேன். கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் போடுறேன். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும், அப்போ தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கால் கிலோ சின்ன வெங்காயம் எடுத்திருந்தேன். பாதி கட் பண்ணி வச்சுக்கிட்டு பாதி வந்து பூண்டோடு இடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை போடுறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலே நல்லா வெங்காயம் வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவம் வந்தோடனே வதங்கினதில் நான் இடித்து வச்சுருந்த வெங்காயமும் பூண்டையும் அதில் போட்டுக்கிறேன். கருவாட்டு குழம்புக்கு இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் பூண்டை நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். கட் பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்க போட்டுக்கிறேன். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கையும் இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதையும் போட்டு நல்லா கொஞ்சம் வேகணும், அந்த எண்ணெயிலே அந்த காய் வேகணும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் போட்டுக்கிறேன். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். தக்காளியும் இதோட போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் வேகணும்.
போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். காய் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இந்த பக்குவத்தில் நான் வந்து வேக வச்ச மொச்சையை போட்டுக்கிறேன். மொச்சையை போட்டு ஒரு பரட்டு பரட்டி வேக வச்சுக்கிட்டு மசாலா போடுறேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் போடுறேன். நான் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு நாலு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு குழம்பு மிளகாத்தூளும் நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நம்ம அந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். காரம் வந்து இதுவே நல்லா காரமாக இருக்கும். இன்னும் காரம் கூட வேணுன்னா கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நான் போடுற அளவு கரெக்டான காரம், புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இந்த அளவு வதக்கிட்டு புளி தண்ணியை கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிக்கிறேன். புளி தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா பாருங்கள், நான் எனக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி நான் வந்து மசாலா எல்லாம் கரைஞ்சிருச்சு. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டுட்டு இதை மூடி வச்சுட்டு இதுக்கு மசாலா அரைக்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். மிளகு, சோம்பு, ஜீரகம் இதை போட்டு நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. நமக்கு கொதிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து இந்த மிளகு, ஜீரகம், சோம்பு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். அது ஊற்றுனோன்னா குழம்பு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். அது மூ அது ஊற்றுனோன்னா அதை நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு திரும்ப அது கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாம். இது மறுபடியும் நல்லா கொதித்ததுக்கப்புறம் இந்த பக்குவம் வந்தோடனே நம்ம நெத்திலி மீன் கருவாடு நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, நான் நல்லா வந்து கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கருவாட்டில் வந்து மண் நிறையா இருக்கும், அதனால் மணல் இருக்கும் கருவாட்டில். அதனால் நல்லா கழுவிடணும் நெத்திலி மீன் கருவாடை. நான் நல்லா கழுவி வச்சுருந்தேன், அதை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் கருவாடு வேகிற அளவுக்கு நம்ம கொதிக்க விடலாம். கருவாடு போட்டோன்னே நல்லா மணமாக இருக்குங்க குழம்பு. மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கருவாடு வேகிற அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கம கமன் வாசனையில் நெத்திலி மீன் கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு.